காட்டுக்கு ராஜாவா இருக்கிற மகி கழுகு ஒரு நாள் அதுகிட்ட வேலை செய்யற கோபி கொக்கு கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஹரே கோபி. சொல்லுங்க ஐயா. வெயில் ரொம்பவே அதிகமா இருக்குடா. சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு கொடைய வாங்கலான்னு நானு முந்தா நேத்து கடைக்கு போனேன். அப்பனா சில்லுன்னு இருக்கிற கொடைய வாங்குனீங்களா? வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கிற மாதிரி கொடையே இல்லைன்னு சொல்றாங்க. சில்லுன்னு இருக்கிற கொடை இல்லைன்னா கூலா இருக்கிற கொடை வேணும்னு கேட்கணும் இருந்துச்சு முதலாளி. அப்போ கூலா இருக்கிற கொடைய தான் கொடுத்திருப்பாங்க. டேய் கோபி, சில்லுன்னு இருக்கிற கொடைய கொடுங்கன்னு சொன்னாலும் கூலா இருக்கிற கொடைய கொடுங்கன்னு சொன்னாலும் ரெண்டு ஒரே அர்த்தம் தான்டா. இந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை எங்கிருந்துடா படிச்ச? ஐயா, நான் ஸ்கூலுக்கே போனதில்ல. வீட்லயே இருந்துகிட்டு எங்க அம்மாவுக்கு சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு உதவி செஞ்சேன். இப்போ நான் உன் ஃபேமிலி கதையா கேட்டேன். எனக்கு சில்லுன்னு இருக்கிற கொடை வேணும். அந்த மாதிரி கொடை எங்க கிடைக்குதுன்னு கேட்டு சொல்லு. சரிங்க ஐயா, இப்பவே நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆமணி, 50,000 பணத்தை எடுத்துட்டு வா. அப்படி மது கழுகு சொன்ன உடனே மது கழுகோட பொண்டாட்டி ஆமணி கழுகு பணத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. கோபி கொக்குக்கு கொடுத்துச்சு. இவ்ளோ பணம் எதுக்குங்க? சில்லுன்னு இருக்கிற கொடை வேணும் ஆமினி, அத வாங்கிட்டு வர்றதுக்கு தான் கோபி கொக்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் இவ்ளோ பணத்தை எடுத்துட்டு வர சொன்னேன். ஏங்க, சில்லுன்னு இருக்கிற கொடை எங்கேயுமே கிடைக்காது. அதுக்காக நீங்க இவ்ளோ பணத்தை செலவு பண்றதே வேண்டாம். யாருமே அந்த மாதிரி கொடைய தயாரிக்கவும் மாட்டாங்க, யாருமே அந்த மாதிரி கொடைய விற்கவும் மாட்டாங்க. அப்படி சொல்லாத ஆமினி, என்னோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்தா அந்த மாதிரி கொடை எங்கேயாச்சும் கிடைக்கும். ஏதாவது ஒரு விதத்துல அந்த மாதிரி கொடை என்ன வந்து சேரும். நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. எப்பவாவது என் பேச்ச நீங்க கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு கேக்குறதுக்கு? இது உங்களோட பணம், நீங்க செலவு பண்றீங்க, அதனால எனக்கு என்ன கஷ்டம்? நீங்க என்ன வேணா செஞ்சுக்குங்க. அப்படி சொல்லி ஆமினி கழுகு அங்கிருந்து கிளம்பிருச்சு. இங்க பாரு கோபி, நீ எந்த ஊரு வேணாலும் சுத்திட்டு வா, ஆனா எனக்கு சில்லுன்னு இருக்கிற கொடைய வாங்கிட்டு வரணும். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல. சரிங்க ஐயா. அப்படி சொல்லி கோபி கொக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. கோபி கொக்கு சில்லுன்னு இருக்கிற கொடைய வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு நான் ஊரு முழுக்க சுத்திக்கிட்டு வருவேன். அப்போ எல்லா பறவைங்களும் என்னை பார்த்து வாவுன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். இப்படி மது கழுகு பெருமையா யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கோபி கொக்கு காடு முழுக்க தேடிக்கிட்டு வந்துச்சு. வழியில பாக்குற எல்லா பறவைங்ககிட்டயும் சில்லுன்னு இருக்கிற கொடைய பத்தி கேட்டுச்சு. எந்த பறவையும் கேட்டாலும் கூட எல்லா பறவைங்களும் சில்லுன்னு இருக்கிற கொடையா அப்படின்னு ஆச்சரியத்துல கேட்டாங்க. அதை கேட்ட கோபி கொக்குக்கு என்ன செய்யணும்னே தெரியல.
சில்லுன்னு இருக்கிற கொடைய பத்தி கேட்டா எல்லாரும் என்ன பைத்தியத்தை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. இன்னும் என்னால இப்படி சுத்த முடியாது. இப்படி சுத்துறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் போய் எங்கேயுமே அந்த மாதிரி கொடை இல்லைன்னு முதலாளி கிட்ட சொல்றேன். அப்படி நினைச்சு கோபி கொக்கு மது கழுகு கிட்ட வந்துச்சு. மது கழுகு சந்தோஷமா, டே கோபி, சில்லுன்னு இருக்கிற கொடை கிடைச்சிச்சா? இல்லைங்க முதலாளி, அந்த மாதிரி கொடைய பத்தி கேட்டா என்ன பைத்தியத்தை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டியான்னு கேக்குறாங்க. ஊர் முழுக்க சுத்திட்டு வந்துட்டேன், அந்த மாதிரி கொடை எங்கேயுமே இல்லையா. அந்த மாதிரி கொடை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நீங்க கூட ஆசைய விட்டுருங்க. அப்படி சொல்லி கோபி கொக்கு அந்த பணத்தை திருப்பி மது கழுகுகிட்டயே கொடுத்துச்சு. அப்பனா எனக்கு ஒரு சில்லுன்னு இருக்கிற கொடை வேணும்ன்ற என்னோட ஆசை எப்படிடா தீரும்? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு கோபி கொக்கு சொன்ன உடனே மது கழுகு சந்தோஷமா, என்னடா அந்த வழி, சொல்றா சொல்லு. உங்ககிட்ட வேலை செய்யற எல்லா பறவைங்களையும் கூப்பிட்டு சில்லுன்னு யாரு கொடைய தயாரிக்கிறீங்களோ அவங்களுக்கு நானு அதிகமா பணம் கொடுக்கறேன்னு சொல்லுங்க. அப்படி சொன்னா என்னடா நடக்கும்? அப்படி சொன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு யாராச்சும் அந்த மாதிரி கொடைய தயாரிப்பாங்க. இப்படி கோபி கொக்கோட ஆலோசனை மது கழுகுக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஏன்டா இங்கேயே நிக்கிற, நீ போய் சந்தியா குருவி, சாகர் காக்காவ, பல்லவி புறா, மாலினி குருவிய கூட கூட்டிட்டு வா. இப்படி மது கழுகு சொன்ன உடனே கோபி கொக்கு டைமை வேஸ்ட் பண்ணாம உடனே கிளம்பிடுச்சு. மரத்து மேல வீட்டை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிற பறவைங்க கிட்ட வந்துச்சு. மைக்க வச்சுக்கிட்டு, எல்லாரும் கேட்டுக்குங்க, எல்லா பறவைங்களும் முதலாளியோட வீட்டுக்கு வரணுமா, எல்லாரும் மறக்காம வந்துருங்க. யாரானா வரலனா அவங்களுக்கு தகுந்த தண்டனைய கொடுக்கப்படும். அப்படி கோபி கொக்கு சொன்ன உடனே சந்தியா குருவி, சாகர் காக்கா, பல்லவி புறா, மாலினி குருவி, மங்கா கொக்கு எல்லாரும் வந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. யாரானா வராம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த தண்டனைய கொடுக்கப்படும், அதனால யாருமே மறக்காம எல்லாரும் வந்துருங்க. அப்படி சொல்லி கோபி கொக்கு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அவ்வளவுதான், எல்லா பறவைங்களும் குசு குசுன்னு பேச ஆரம்பிச்சுச்சுங்க. அப்படியே இருட்டாயிடுச்சு. மறுநாள் மது கழுகோட வீட்டுக்கிட்ட சந்தியா குருவி, சாகர் காக்கா, பல்லவி புறா, மாலினி குருவி, மங்கா கொக்கு எல்லாரும் வந்தாங்க. நான் உங்களை வர சொன்ன உடனே எல்லாரும் என் மேல மரியாதை வச்சு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை வர சொன்னதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாரும் கவனமா கேட்டுக்குங்க.
எனக்கு சில்லுன்னு இருக்கிற கொடை வேணும். அந்த மாதிரி கொடைய யாரு தயார் செஞ்சு கொடுக்கறீங்களோ அவங்களுக்கு நிறைய பணம் கொடுப்பேன். நீங்க எல்லாரும் நல்லா யோசிச்சு சில்லுன்னு இருக்கிற கொடைய தயார் செஞ்சு கொண்டு வாங்க. நான் குடுக்கற காசை வாங்கிட்டு போங்க. அப்படி சொன்ன உடனே அங்கிருக்கிற பறவைங்க எல்லாம் ஒருத்தர முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. இப்ப இங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போய் சில்லுன்னு இருக்கிற கொடைய எடுத்துட்டு வாங்க போங்க. அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு மரத்துக்கு மேல உக்காந்து பேசுனாங்க. முதலாளி சொன்ன வார்த்தையில ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? எனக்கு அவரு சொன்னது ஒண்ணுமே புரியல. சில்லுன்னு இருக்கிற கொடைய எங்கிருந்து தயார் பண்றது? எப்படி தயார் பண்றது? இதுல நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? முதலாளி அந்த மாதிரி கொடைய எங்கோ பாத்திருக்காங்க, அதனாலதான் கேட்டாங்க. அப்படி பாத்திருந்தா அவங்க அங்கேயே வாங்கியிருப்பாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சந்தியா குருவி தன்னோட தர்பூசணி தோட்டத்துக்கு வந்துச்சு. அங்க செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு, முதலாளி சொன்ன மாதிரி சில்லுன்னு இருக்கிற கொடைய இந்த பழத்தால தயார் பண்ணலாம். பழத்தால கொடைய தைக்க முடியாது, அத செய்யணும். பழத்துல கொடைய செஞ்சா ரொம்ப நல்லாவும் இருக்கும், என்னோட பணம் பிரச்சனையும் தீரும். பழத்துல கொடைய செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தோட்டத்தை சுத்தி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இருட்டான உடனே ஆகாயத்திலிருந்து ஒரு ஒளி வந்து பழத்து மேல விழுந்துச்சு. சந்தியா குருவி ஆச்சரியமா தன்னோட கண்ணை தன்னாலேயே நம்ப முடியாம பாத்துச்சு. சந்தியா குருவி பாத்துக்கிட்டே இருக்கும்போது மின்னல் அடிச்ச பழம் மேல வந்துச்சு. அந்த பழம் கண்ணு திறந்து பாத்துச்சு. சந்தியா, நான் இப்போ சில்லுன்னு அழகா இருக்கிற கொடையா மாற போறேன். அந்த கொடைய எடுத்துட்டு போய் உன்னோட பணம் கஷ்டத்தை தீர்த்துக்கோ. இந்த இயற்கை உனக்கு குடுக்கற காணிக்கை இது. இதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா இரு. அப்படி சொல்லி தர்பூசணி கொடையா மாறிடுச்சு. சந்தியா குருவி அந்த தர்பூசணி பழத்தோட கொடையை எடுத்துக்கிட்டு மது கழுகு கிட்ட வந்துச்சு. மது கழுகு சந்தியா குருவி கொண்டு வந்த அந்த தர்பூசணி பழ கொடையை எடுத்து தன்னோட தலை மேல வச்சுக்கிச்சு. அந்த கொடை ரொம்ப சில்லுன்னு இருக்கிறது பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. வாரே வா குருவி, உன்னோட தர்பூசணி கொடை ரொம்ப சில்லுன்னு இருக்கு. உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அந்த பணத்தை எடுத்துட்டு போ. டே கோபி. அப்படி சொன்ன உடனே கோபி கொக்கு பணம் பைய கொண்டு வந்து சந்தியா குருவி முன்னாடி வச்சிச்சு. சந்தியா குருவி அவ்வளோ பணத்துக்காக ஆசைப்படாம தனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு மது கழுகுக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்படி சந்தியா குருவி கொடுத்த தர்பூசணி பழத்தோட கொடையை எடுத்துக்கிட்டு வெயில்ல சந்தோஷமா சுத்திச்சு.
அது ஒரு அடர்த்தியான பெரிய காடு. அங்க முராரின்னு பேராசை காக்கா இருந்துச்சு. பாவம், அதுக்கு தெரியாது தன்னோட பேராசனாலதான் தன்னோட உயிர் போகும்னு. முராரி காக்காவோட பேராசை தெரியாத மாலினி குருவி ஒரு நாள் முராரி காக்காவ சாப்பாடுக்கு கூப்பிட்டுச்சு. அந்த சமையலோட தூக்கலான வாசனைக்கு முராரி காக்கா தனக்குள்ள தானே, ஆஹா, மாலினி குருவி என்ன சாப்பிடுறதுக்கு கூப்பிட்டு பிரம்மாண்டமா சமையல் செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியானாலும் இன்னைக்கு வயிறு நிறைய நல்லா சாப்பிடணும் அப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மாலினி குருவி வாழை இலை விரிச்சு எல்லா சாப்பாட வச்சுச்சு. அத பார்த்த முராரி காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. சாப்பிடு முராரி, இந்த காட்டுக்கு புதுசா வந்த எனக்கு நீதான் முதல்ல அறிமுகமான. நம்மளோட நட்பு எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் உனக்காக எல்லா வகைங்க சாப்பாடு செஞ்சிருக்கேன். அப்படி சொன்ன உடனே முராரி காக்கா பசியோட இருந்ததுனால சாப்பாட்ட கபகபான்னு தின்னுச்சு. தன்னோட பேராசையால முராரி காக்கா சாப்பிட முடியாம வயித்து நிரப்பிச்சு. அத மாலினி குருவி பார்த்து தனக்குள்ள தானே, இதுக்கு இவ்ளோ பெரிய பேராசையா? என்ன இது, பாக்கும்போதே வாந்தி வருது. இப்படி அது பார்க்க முடியாம மூஞ்ச திருப்பிக்கிச்சு. பேராசையான முராரி காக்கா பலூன் மாதிரி உப்பி போச்சு. மாலினி, நீ செஞ்ச சமையலு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப thanks Murari. நம்மளுக்குள்ள இந்த thanks எல்லாம் எதுக்கு? ஆ, சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் சாப்பாட்டை டப்பில போட்டு குடு. வீட்டுக்கு போற வழியில சாப்பிட்டுக்கிட்டே போறேன், பசி எடுக்கும். அப்படி சொன்ன உடனே மாலினி குருவி முகத்தை திருப்பிக்கிட்டு டப்பால சாப்பாடு போட்டு கொடுத்துச்சு. என்ன இருந்தாலும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படி சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அதே காட்டுக்குள்ள ஸ்வேதா குருவி தன்னோட மகளான ராணி குருவி கூட சாப்பாட்டுக்காக காட்டுக்குள்ள அலைஞ்சுகிட்டு இருந்துச்சு. ஆனா எங்கேயும் கூட அதுக்கு தேவையான சாப்பாடு மட்டும் கிடைக்கல. இப்படி தேடி தேடி எங்கேயுமே சாப்பாடு கிடைக்காததுனால, மம்மி, இந்த காட்டுக்குள்ள நமக்கு தேவையான சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல, கண்ணுக்கு கூட தெரியல. நம்ம இந்த காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு போலாம், என்ன சொல்றீங்க மம்மி? அதுக்காக நீனு அவசரப்படாதம்மா. இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காது இருக்கும் போது இந்த காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு போனா அங்க மட்டும் சாப்பாடு கிடைக்கும்னு எப்படிமா நீ சொல்ற? கிடைக்காம கூட போலாம். இதுக்கு நீ என்ன சொல்ற? அப்படின்னா என்னம்மா சொல்ல வர்றீங்க? இந்த காட்டுக்குள்ள சாப்பாடு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இந்த காட்டை விட்டு போக கூடாதுன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு நான் எதுக்குமா சொல்ல போறேன்? நம்மளுக்கு எங்க சாப்பாடு கிடைக்குதோ அங்கேயே நம்ம வீட்டை கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த காடு சின்னதா பெருசானெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. மம்மி, பறந்து பறந்து ரெக்கையெல்லாம் ரொம்ப வலிக்குது, எங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். சரிம்மா, சாப்பாடு எங்கன கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். சரி மம்மி. அப்படி சொல்லி அம்மா மக ரெண்டு பேரும் மரத்து மேல உக்காந்தாங்க. பாக்குறதுக்கு இந்த காடு மட்டும் பச்சை பசேல்னு இருக்குது. ஆனா என்ன பிரயோஜனம், நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டிருக்கு. அப்படியெல்லாம் இந்த காட்டு தாய எதுவுமே சொல்லக்கூடாதுமா. இந்த காடோட தாயி எனக்கு அம்மாவானா உனக்கு பாட்டி, எனக்கு அத்தை ஆனா உனக்கு ஆயா ஆவாங்க. மம்மி, நீங்க சொன்ன மாதிரி இவங்க எனக்கு பாட்டி ஆயா ஆயிருந்தா நான் இவ்வளவு நேரம் பசியில துடிக்கும் போது எதனால எனக்கு சாப்பாடு குடுக்கல உன்னோட அம்மா அத்தை? கோவப்படாதம்மா, நான் இந்த காட்டோட தாய வேண்டிக்கிறேன். அப்படி சொல்லி ஸ்வேதா குருவி கையெடுத்து கும்பிட்டு, அம்மா காட்டோட தாயே, இந்த அனாதை குருவிங்க கிட்ட எதுக்குமா இவ்வளோ கோவமா நடந்துக்கிற? எனக்கு என்னோட பொண்ணுக்கு எல்லாமே நீதான். இப்போ நீ எனக்கு தாயா மாறி சாப்பாடு கொடுக்கணும். கொஞ்சம் மனசரிங்கி வந்து சாப்பாடு போடுமா, எங்களுக்கு பசி எடுக்குது. சாப்பாடு எங்க இருக்குன்னு காட்டி கொடுத்து புண்ணியத்தை கட்டிக்கம்மா. இந்த அனாதைங்க மேல கொஞ்சம் கருணைய காட்டம்மா. அப்படி வேண்டிக்கிட்டு கண்ணீர் விட்டுச்சு. அப்ப ஒரு மரம் கண்ணு திறந்து பார்த்து, பயப்படாதீங்க குருவிங்களா, நான் காட்டோட தாய் பேசுறேன். ஸ்வேதா குருவி, நீ சொன்ன மாதிரி நான் உனக்கு அம்மாவும் அத்தையும், அதே மாதிரி என்னோட பேத்தியான ராணி குருவிக்கு ஆயாவும் பாட்டியும். அப்படின்னா எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி, சாப்பாடு கொடுங்க. இங்க பாரு என்னோட செல்லக்குட்டி, கஷ்டப்பட்டாதான் வயிறு நிறையும், கஷ்டப்படாம வயிறு நிறையாது. நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறத பத்திரப்படுத்தணும். காட்டோட தாயே, நானும் என்னோட மகளும் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொல்லுமா. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் கஷ்டப்பட்டு நீ கொடுத்ததை சாப்பிடுறோம். ஆமாம் பாட்டி, நாங்க செய்ய வேண்டிய வேலையை சொல்லுங்க. கவனமா கேட்டுக்குங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு தெரியும். வேலைய செஞ்சு முடிச்சா அதுக்கேத்த பலன் கிடைக்கும். அப்படின்னா பாட்டி, ஒரு வேலை நீங்க சொன்ன வேலை எங்களால செய்ய முடியல, அப்பதான் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா? உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அப்படி சொல்லி அந்த மரம் சாதாரணமா மாறிப்போச்சு. அப்போ அம்மா மகளும் கண்ணை மூடிக்கிட்டு கவனமா காது கொடுத்து கேட்டாங்க. அப்போ அந்த காட்டுக்குள்ள எல்லா சத்தங்களும் கேட்டுச்சு. அப்போ அந்த ரெண்டு குருவிங்களுக்கும் காட்டுல ஒரு வயசான கழுகு கத்திக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்டுச்சு.
தாகமா இருக்கு, தாகமா இருக்கு, பசியா இருக்கு அப்படி சத்தங்க கேட்டுச்சு. உடனே அம்மா மக ரெண்டு பேரும் கண்ணு திறந்து பார்த்து, மம்மி, காட்டுக்குள்ள ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு வயசான கழுகு தாகம் தாகம்னு கத்திக்கிட்டு இருக்கு மம்மி. ஆமாமா, எனக்கு கூட கேட்டுச்சு. வா, நம்ம இங்கேயே இருக்காம அது எங்க இருந்து சத்தம் வருதுன்னு போய் பார்க்கலாம். அம்மாவும் மகளும் பறந்து பறந்து காட்டுக்குள்ள எங்கிருந்து சத்தம் வருதுன்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நடு காட்டுக்குள்ள ஒரு வயசான கழுகு அடிபட்டு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்தா அம்மா மகளான குருவிங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துச்சுங்க. தாகமா இருக்கு, ரொம்ப பசி எடுக்குது, தாகமா இருக்குது. ராணி, நீ இங்கே உக்காந்து பாத்துக்கிட்டு இரு, நான் போய் தண்ணிய எடுத்துக்கிட்டு வரேன். அது பயப்படாதம்மா, எதுவுமே ஆவாது, காட்டம்மா பாத்துக்குவாங்க. மகளுக்கு தைரியத்தை சொல்லி தண்ணிக்காக போச்சு ஸ்வேதா குருவி. ராணி குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற கழுக சமாதானப்படுத்த பாத்துச்சு. ஐயா, இவ்வளவு நேரம் நீங்க கஷ்டப்பட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க. எங்க அம்மா தண்ணி கொண்டு வர போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க, கண்டிப்பா தண்ணிய கொண்டு வருவாங்க, உங்களை நாங்க காப்பாத்திடுவோம். அப்படி சொன்ன உடனே ஸ்வேதா குருவி தண்ணிய கொண்டு வந்து கழுகுக்கு கொடுத்துச்சு. கழுகுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சு. நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு நான் உங்களுக்கு வாழை தோட்டத்தை கொடுக்கறேன். நீங்க பசியா இருக்கும்போது வாழைப்பழம் வாழைக்காய வித்துக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கங்க. அப்படி சொன்ன உடனே அம்மா மக ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தாங்க. அங்கேயே கொஞ்ச தூரத்துல ஆத்தங்கரையில வாழைத்தோட்டத்தை பார்த்தாங்க. அந்த கழுகுக்கு நன்றிய சொல்லி அம்மா மக ரெண்டு பேரும் ஆத்தங்கரையில இருக்கிற வாழைத்தோட்டத்துக்கு வந்தாங்க. வாழைத்தோட்டத்தை பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தா கழுகு அங்க இருக்கல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. முராரி காக்காவோட பேராசை தெரிஞ்ச எந்த பறவைங்களும் முராரி காக்காவுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. யாருமே வீட்டுக்கு கூட கூப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் குருவிங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வாழைப்பழத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு முராரி காக்கா. இந்த அம்மா மகளுக்கு வாழைப்பழம் எங்கிருந்து கிடைச்சிச்சு, எப்படி கிடைச்சதுன்னு தெரியலையே, இவங்க பின்னாடியே போனா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி சொல்லி அம்மா மகளோட பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய் ஆத்தங்கரையில இருக்கிற வாழைத்தோட்டத்துக்கு போனாங்க. அந்த குருவிங்களுக்கே தெரியாம அதுங்க பின்னாடியே போய் வாழைத்தோட்டத்தை பார்த்து, அப்பா, எவ்வளோ பெரிய வாழைத்தோட்டம்! எப்பவுமே இங்க வந்து இந்த குருவிங்க வாழைப்பழத்தை சாப்பிடுறாங்க. ரொம்பவே நல்லதா போச்சு. நானும் கூட சாப்பிடுறேன். அப்படி சொல்லி கபகபான்னு சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம், இப்போ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன். நாளைக்கு இந்த குருவிங்களே இந்த பழத்தங்களெல்லாம் சாப்பிட்டுட்டா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், இந்த பழத்தை நானு கொண்டு போறேன். ஆத்தங்கரைய பார்த்த உடனே அங்க ஒரு படகு இருந்துச்சு. டைமை வேஸ்ட் பண்ணாம பேராசை புடிச்ச முராரி காக்கா வாழைத்தாரை எடுத்துக்கிட்டு படகு கிட்ட போச்சு. இப்படி வாழைத்தார அதுல போட்ட உடனே படகு சாஞ்சிருச்சு. தண்ணிக்குள்ள முழுவிக்கிட்டு இருந்துச்சு. வயிறு நிறைய சாப்பிட்டதுனால அதுக்கு பறக்க கூட முடியல. கரையோரத்துல அம்மா மக ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டே இருக்கும்போது முராரி காக்கா வெளிய வர முடியாம உயிரை விட்டுடுச்சு. அதிகமான பேராசை நல்லது இல்ல.